ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, பழனி முருகனை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். என்னை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை, நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. உனக்கென இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். இழந்ததை நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடாது. எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்பப் பெறுவாய். நான் சொல்வது உனக்காகத்தான். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை கொள்ளாதே, இதுவும் கடந்து போகும். ஆம், உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது. முருகா என்று என்னை கூப்பிடு. உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய இந்த முருகப்பெருமான் ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயம் அனுப்புவேன் அந்த நேரத்தில். ஆனால் நீ அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன் அழுகையும் உன் வலிகளையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்கித் தருவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. ஆகவே கலங்காதே. உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். சீக்கிரம் மகிழ்ச்சியான வாழ் வாழ்க்கை உனக்கு பரிசளிப்பேன். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, உன் இலக்கை மட்டுமே பார். திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மறந்துவிடாதே. இனிப்பாய் இருந்தால் விழுங்கி விடுவார்கள். இனிப்பாக இருந்தால் உன்னை விழுங்கி விடுவார்கள். கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாயிரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். நான் சொல்வது சரிதானே? எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ இந்த முருகப்பெருமான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய்.
உன்னிடம் நான் வந்திருக்கின்றேன். கவலைப்படாத, என்னை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்து தானே நிவர்த்தி செய்வது தானே இந்த முருகப்பெருமானின் கடமையாகும். ஆகவே உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறன் உன்னிடம் உள்ளது. உன் வெற்றிக்கு உறுதுணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். நிம்மதியாக இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தரப்போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி அனைத்துமே வெற்றிதான். ஏனென்றால் நீ இந்த பழனி முருகனை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது எல்லாம் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலிக்கும் பார். உனக்கு நல்ல காலம் பிறக்கிறது. இனி அனைத்துமே வெற்றிதான். வாழ்க்கையில் இனிமையான நாட்களாகவே இனி எல்லாம் அரங்கேறப் போகிறது. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. என் செல்ல பிள்ளைக்கு நான் இதை சொன்னவுடன் உன் முகத்தில் ஒரு புன்முறுவல் தெரிகிறது. மகிழ்ச்சிதானே இப்பொழுது? நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக காத்திரு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே சற்று தாமதமாகிறது. என்னை நம்பு. உன்னை யார் கை விட்டாலும் உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் நான் கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ண வேண்டாம். ஏனென்றால் அது மிகப்பெரிய தவறாகும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கின்றார். அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. என் குணநலன்களை, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. இனி இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நீ எதையெல்லாம் வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கும். உன்னை காக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். எதற்காக கலங்கும் கலக்கம்? எதற்கும் கலங்க வேண்டாம். எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் என் நாமத்தை முருகா முருகா என்று சொல்லிப்பார். என்னுடைய ஆசீர்வாதம் பூரணமாக கிடைத்து அதை அனுபவிப்பாய்.
என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் நிச்சயமாக அவர்களை பாதுகாத்து வருவேன். இதோ உனக்கான எந்த துன்பம் வந்தாலும் இந்த முருகப்பெருமான் என்று என்னை முருகா என்று என்னை ஒரு முறை கூப்பிட்டு பார். உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தந்து உனக்கு உதவி செய்து வருவேன். அந்த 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 தருணத்தை நீ நன்றாக சற்று உணர்ந்து உணர்வாய். நமக்கு யார் மூலமாகவோ வந்து பழனி முருகன் வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நண்பராகவோ அல்லது ஏதாவது ஒரு உறவினர் மூலமாகவோ கூட. நீங்கள் அனைவரும் எனது செல்ல பிள்ளைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொடக்கூட முடியாது. அதேபோல்தான் ஒரு தீமையும் உனக்கு யாரும் செய்ய முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நான் இனி என் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம் நம்பு. என் உண்மையான உருவத்தில் தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்க வேண்டாம். எந்த ரூபத்திலும் நான் வருவேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். வாழ்க்கையை விரும்பி வாழ கற்றுக்கொள். வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே இறைவன் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். ஆகவே விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. நான் உனக்கு துணையாக இருப்பேன். இதோ உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவாய். இது முருகனின் அருள்வாக்கு. ஆகவே பழனி முருகனை சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது எல்லாம் இன்று இரவுக்குள் பலிக்கும் பார். நேசித்த உறவு, உன் கடன் தொல்லைகள் எல்லாம் பிரச்சனைகளையும் இன்று இரவுக்குள் முடித்து விடுவேன். ஆம், உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும். ஆம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.